நான் தான் உங்கள் நண்பன் மில்டன் பிரபு, JIMIKKI STUDIO. ஆமாம், இப்போ நம்ம எங்கேருந்து இந்த லைவை போட்டிருக்கோம் அப்படின்னா, நம்மளுடைய சொந்த ஊர்லேருந்து. இது நாம் இருக்கிற ஸ்ட்ரீட்டு, நம்மளுடைய வீடு இருக்கிற ஸ்ட்ரீட். நம்ம வீடும் இங்கே பக்கத்தில் தான் இருக்குது. ஆமாம் நண்பர்களே, யார் யாரெல்லாம் லைவில் வரணும்னு ஆசைப்பட்றீங்களோ அனைவரும் லைவில் வாங்க, பேசுவோம், பேசலாம், பழகலாம், வாருங்கள். நாம் வந்து இப்போது கடைக்கு போய்கிட்டு இருக்கோம். நம்ம நேரில் வருது பாருங்கள், எவ்வளோ எப்படி எப்படி ஒரு லைவில் இப்படி வச்சா கேமரா தெரில, இப்படி வச்சாலும் தெரில. ஆனால் இப்படி வச்சா இப்படி போகுது. ஒரு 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 பேய் உருவம் போகிற மாதிரி போகுது. அதுவே இப்படி போனால் ஸ்ட்ரீட் போகுது. சரி, ஓகே, நம்ம இப்படி போய்க்கலாம். அனைவரும் லைவில் வருவார்கள். அப்பாவும் பிள்ளையும் கட்டிலில் ஜாலியாக. யாரோ கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. யார் இது? கடைக்கு லைவ் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இவருதான் நம்ம மாப்பிள்ளை லைவ்ல இருக்கிறாரு. ஆமாம், நண்பர்கள் யாரும் இன்னும் லைவ்ல வரல. நண்பர்களை எப்படி இருக்கீங்க? சௌக்கியமா? இன்னைக்கு அழகான ஒரு டைட்டிலோட தான் வந்திருக்கோம், நட்புகளே சௌக்கியமா. ஆமாம், அந்த நண்பர்களுக்காகவும் நட்புகளுக்காகவும் தோழர் தோழிகளுக்காகவும் சகோதர சகோதரிகளுக்காகவும் இந்த லைவை போட்டிருக்கோம். பழைய நண்பர்கள் புது நண்பர்கள் யார் வேண்டுமானாலும் வாங்க, பேசுவோம். நாம் இப்போ கடைக்கு போகிறோம். ஏன் போகிறோம்னா முட்டை வாங்குவதற்காக போய் கொண்டிருக்கின்றோம். யாருக்கெல்லாம் முட்டை பிடிக்கும் கை தூக்குங்க. யாருக்கெல்லாம் முட்டை பிடிக்கும் கமான் பண்ணுங்க. கை தூக்குங்கன்றதற்கு பதில் கமான் பண்ணுங்க.
அவர் போன்ல இருந்து பண்ணாரா இல்லையா? ஏ பைத்தியம்.
ஓ, இன்னும் லைவ்ல யாரும் வரல. எங்க மாமா
வாரம் என்ன பண்ணுறது?
ஹாய், லைவ் போட்டிருக்க மாமா.
ஆ சரி சரி போங்க.
போடவா?
இல்லை போயிட்டு வாங்க.
இவனை வச்சு எனக்கு ஒரே ஒரு பாட்டு மட்டும் எடுத்து கொடு.
அப்படிங்களா?
ஆ, அந்த பாட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
ஒரு நல்ல பாட்டாக சொல்லுங்க.
அருமையாக இருக்குது, வச்சுருக்கேன்.
எப்போ போட்டுடலாம்? காலையிலையா?
சொல்கிறேன் நான்.
எப்போன்னு சொல்லுங்க.
ம் ம் சரிங்க.
ஆ, நீங்கள் சொன்னீங்கன்னா ரெடி, நான் ரெடி. ட்ரெஸ் பண்ணி நீங்களும் ட்ரெஸ் பண்ணிவிடுங்க.
ம் சரிங்கப்பா.
அழகான பாட்டை காலையில் கூட போட்டுருவோம். நண்பர்களே, நாம் வந்து கடை பக்கத்தில் வந்துட்டோம். கடைக்கு மிக அருகாமையில் வந்து இருக்கின்றோம். இது வந்து நம்ம கோயில். நாம் ஏற்கனவே ஒரு லைவில் பார்த்துருப்பீங்க. நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு பக்கத்துலேயே இந்த கோயில் அழகாக இருக்கும். விநாயகர் கோயில். ஆமாம், இதெல்லாம் நம்ம தெரு ஸ்ட்ரீட். ஒரு பெரிய தெரு, பெரிய ஊர். இந்த ஊரை ஒரு நாள் சுற்றி காட்டுறேன். வணக்கம் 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 செல்லம். ஒரு நாள் பகலில் காமிக்கிறேன் பாருங்க.
என்ன ஒன்று அதெல்லாம் எப்போ இல்லை, அது எடுத்து இல்லைண்டா.
இது 3 ரூபாய்க்கு.
ம் வேலைக்கு இல்லை, ரைட்டு ரோடு
<laughs>
இது 3 ரூபாய்.
எப்போ வச்சேன்?
ஆ நாளைக்கு
ஓகே, பொருள் வாங்கிட்டு அப்புறம் போகலாம்.
ஓகே நண்பர்களே, நாம் வந்தோம், பொருள் வாங்கி கொண்டோம், மீண்டும் வீட்டிற்கு செல்கின்றோம். என்ன எவ்வளோ நேரம் ஆகி நண்பர்கள் யாரும் லைவில் வரல. ஏன்னா எப்பயுமே லேட்டாக லைவ் போடுவேன், இன்றைக்கி சீக்கிரம் போட்டிருக்கேன். அதனால் நண்பர்களுக்கு, ஆஹா ஒரு நண்பர் வந்துட்டார் லைவில். Very good, very good. அந்த முதல் நண்பருக்கு நன்றி. யாருன்னு தெரியப்படுத்துங்க, கமெண்ட் பண்ணுங்க. லைவில் சந்திக்குவோம், பேசுவோம். ஒரு நண்பர் லைவில் வந்தார், போயிட்டார். என்ன நினச்சாருன்னு தெரியல. பேசாமல் ஊரை ஒரு ரவுண்ட் அடித்து சுற்றி காமிச்சிருவோமா? ஒரு இரவில் எப்படி இருக்குது, பகலில் எப்படி இருக்குன்னு காமிச்சிருவோம். இப்போ நம்ம ஊரையே சுற்றி காட்டுவோம். ஒரு நண்பர் லைவில் வந்திருக்கார், ஏதோ மெசேஜ் போட்டிருக்கார், யாருன்னு பார்த்துருவோம். இல்லையே, அவரும் லைவில் ரெண்டு பேர் இருக்கீங்க. யார் ரெண்டு பேரும் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பேய் காட்டுறேன் பாருங்க. இங்க பாருங்க, பேய் நடந்து போயிட்டுருக்கு. பேய் நடக்குது பார்த்தீங்களா? ராத்திரியில் பேய் இப்போ தானாக மறைஞ்சிரும் பாருங்க. பேய் மறைஞ்சிருச்சு பார்த்தீங்களா? அதான் ஓப்போ, பேய் நமக்கு முன்னாடியே நடந்ததை பார்த்தீங்களா? நான் தான் நடந்தேன், என்னுடைய நிழல் தான். ரெண்டு பேர் லைவில் வந்தாங்க, அவர்களும் சென்று விட்டார்கள். வந்தார்கள் சென்றார்கள் என்பது போல் இதுதான்.
நம்மளுடைய வீடுகள். ஆமாம், இப்பொழுது லைவில் யாரும் வரவில்லை. நம்மளுடைய செல்லக்குட்டி ஜிமிக்கி வருது. ஜிமிக்கி எங்கப்பா எங்கப்பா போகிற? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எங்கப்பா? எங்கே பாருங்க, கூப்பிடுது பாரு. இதான் ஜிமிக்கி. எங்கப்பா என்ன எங்கே போனேன்? சவுண்டு கொடுக்குது பார்த்தீங்களா கூப்பிட்டா. இவர் பேரில் தான் நம்ம சேனலே இருக்குது. நம்ம வீட்டுடைய செல்லக்குட்டி இவர். வந்துருப்பா, வீட்டுக்கு வந்துருப்பா, வந்துரு வந்துரு, வீட்டுக்கு வந்துரு, போயிடலாம் வா. சரி விளையாண்டுட்டு வா. குரல் கொடுக்குது பார்த்தீங்களா கூப்பிட கூப்பிட. அதான் வந்துருச்சு வந்துருச்சு, வந்துருப்பா. தனியாக இருக்குப்பா மேரி, ஒடியாப்பா, வந்துரு வந்துரு. இங்கே பாருங்க, கூப்பிட கூப்பிட வருது பாருங்க. வந்துருப்பா வந்துருப்பா வந்துருப்பா, ஓடியா ஓடியா. இங்கே போரு, மாமா போகிறாரு, மாமா பார்த்தாருன்னா பிடிச்சிக்குவார். ஒடியாந்துரு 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 ஒடியாந்துரு, வந்துரு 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 வந்துரு, வந்துருப்பா வந்துருப்பா, ஓடியாப்பா. கூப்பிட்டா வந்துடும். அதான் எப்படி லைவில் தெருவில் வீட்டுக்கு முன்னால் எவ்வளோ சொகுசாக அப்படியே கட்டில் போட்டு அப்படி எப்படி அழகாக இருக்கிறாரு பார்த்தீங்களா? அதான் நண்பர்களே, லைவில் வாங்க நண்பர்களே, வாருங்கள் நண்பர்களே. கடையில் பொருளை வாங்கிட்டோம். அவருக்கு தான் இந்த ஜிமிக்கிக்கு தான் இந்த ஸ்நாக்ஸ் கூட வாங்கணும். இந்த ஓலை பகடான்னு சொல்லக்கூடிய அதுவும் முட்டையோடு சேர்த்து வாங்கியிருக்கோம். இது அவருடைய இரவு டிஃபன். முட்டை இங்கே இருக்கட்டும், அப்புறமா போட்டுக்கலாம். அதான் இருக்கே, அப்புறம் என்ன மேலே இருக்கு ரெண்டு. ஜிமிக்கு வந்துருச்சு பாரு, எனக்கு கூட வந்துருச்சு வாங்கிட்டு வந்தேன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யாரும் லைவில் வர மாதிரி தெரியலையே நண்பர்கள். இது நம்ம வீட்டில் இருக்கிற கார். ஒரு நண்பர் தான் லைவில் வந்திருக்காரு, யாருன்னு தெரியல. நண்பர் யாராக இருந்தாலும் ஒரு கமெண்ட் பண்ணுங்க. புது நண்பராக இருந்தால் ஃப்ரெண்ட் ஆகிடுவோம், பழைய நண்பராக இருந்தால் நட்பை பலப்படுத்துவோம். யாராக இருந்தாலும் லைவில் கமெண்ட் பண்ணுங்க.
ஒரு பாப்பா சைக்கிளில் வருது, யாருன்னு கண்டுபிடிப்போம். ஹாய், நீதானா? இதான் என் மகள், என் தம்பி மகள். அப்படியே போகிறா, சைக்கிள் ஓட்டிகிட்டு போகிறா, கடைக்கு போகிறா. இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா, ஒரு பைக் வருது, அதுக்கு முதல்ல வழி விட்டுருவோம். அதுக்கு வழியை விட்டுட்டு நம்ம அப்புறமா நடக்க துவங்கலாம். ஆமாம், தூது போறையிலே ரயிலே. நண்பர்கள் யாரும் இதுவரைக்கும் லைவில் வரல, என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. ஏன் வரல நண்பர்கள்? இங்கே ஒரு டிராக்டர் அக்கா, எங்கள் அக்கா உட்காந்துருக்கு. யார் எங்கள் அக்காவா அண்ணன்? நம்ம ஸ்ட்ரீட் எப்படி ஒரு சும்மா ஒரு பக்கம் வெளிச்சம் ஒரு பக்கம் இருட்டாக இருக்கு.
நல்ல பேரு
நல்ல பேர். என்ன உன் பேர் என்ன?
குணவதியா.
குணவதி. எப்படி பேருக்கேற்ற பிள்ளை, எங்களுடைய செல்ல பிள்ளை இது. ஆமாம், தம்பி மனைவி, தம்பி குழந்தைகள். ஆமாம், லைவ் போட்டிருக்கேன்.
நடிக்கிறீங்களா?
லைவ்
பேசு பேசு.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்களா உக்காந்துருக்குறோம்.
என்ன என்ன நடக்குது?
நாங்களா
உக்காந்து
ம், இதில் எத்தனை இருக்கு?
உக்காந்துருக்குறோம்.
என்ன
அம்மாக்கு என்ன தெரியாது.
இரு. ரெண்டு இருக்குது.
குவிச்சு போடாத. ரெண்டு தான் இருக்கா?
ம்.
200 ரூபா இருக்கு.
500 ரூபா நோட்டு இல்லை?
ஆ, எச்சி இது என்ன கொலையாக இருக்குது.
இல்லை, அந்த அக்காவுக்கு 150 ரூபா தரணும் நான்.
அப்புறம்
அதுதான் கொடுக்கலான்னு வச்சுருந்தேன்.
அதுக்கு 150 ரூபாயா?
அது ஆமாம், நீ கொடுக்குறப்ப அது கொடுத்துருவோம்.
இந்தா 150.
வேணாம், அது செட் ஆகாது.
ஆ.
நீ கொடுக்குறப்ப அது கொடுத்துடலாம். ஏன்னா அப்புறம் இல்லைன்னா அப்புறம் அதுக்கிட்ட அவசரத்துக்கு வாங்க முடியாது.
திங்கக்கிழமை அன்றைக்கி வாங்கிக்க.
ஆமாம்.
கதிரே ஹாய். நான் கொஞ்சம் இன்றைக்கி தான் சீக்கிரம் லைவ் போட்டு பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி கொஞ்சம் டைம் கிடச்சிது. நைட்டில் லேட்டாக தான் ஒரு லைவ் போடுவேன் கதிர். 10 மணி 11 மணிக்கு மேலே தான் போடுவேன். அது சரியான டைம் இல்லை. அது பகலில் லைவ் போடுன்னு பார்ப்போம். ஒரு நாள் கூட என்னால் பகல் லைவ் போடவே முடியல. சரி இப்போயாவது கொஞ்சம் நேரத்தில் போட்டு பார்ப்போம் அப்படின்னு தான் இன்றைக்கி லைவ் போட்டிருக்கேன். இது நம்ம வீட்டு தான், நம்ம வீட்டுக்கிட்ட தான் நிற்கிறேன். சும்மா அப்படியே ஹாய். நமது வீடு தெருவு லைட்டு கம்பம். இது தமிழ் வீடு, பெருசா மாமா வீடு. நான் ஏதாவது ஒரு டைட்டிலோடு வருவேன். அப்போனா அந்த டைட்டிலை வச்சுக்கிட்டு நிறைய பேசுவேன். ஹாய். இப்போ வந்து டைட்டில் இல்லாமல் நட்புகளே சௌக்கியமான்னு போட்டுட்டேன். அதெல்லாம் நண்பர்கள் எல்லாம் லைவில் வந்தால் பேசுவோம் ஜென்ரலாக அப்படின்னு போட்டுட்டேன். ஆமாம், நிறைய தடவை விஜயை பற்றியே போட்டுக்கிட்டு இருந்தேன். அது சரி இன்றைக்கி விஜய் வீடியோ இல்லை. விஜயோடைய 5ஆம் தேதி மீட்டிங் என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு அப்புறம் போட்டுக்கலான்னு விட்டுட்டேன்.
இந்த லைட்டிங் அதுதான். கேமராவுடைய கண்ணு வேறு, நம்மளுடைய கண்ணு வேறு. நான் 8-9 மணிக்குள்ளே சாப்பிட்டுட்டு தூங்கிடுவேன்னா ஓகே கதிர், தூங்க தூங்க, நீங்கள் போய் வேலையை பாருங்கள். நீங்களாம் 2 நாள் லீவில் ரெஸ்ட் எடுக்க வேண்டிய ஆள். அது எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ ரெஸ்ட் எடுத்துருங்க, அதான் நல்லது. நாங்களும் அந்த டைம் தான் ஃபாலோ பண்ணணும் ஒரு 3 நாளாக பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது பேசி தான் பார்க்குறோமே தவிர என்னைக்காவது ஒரு நாள் மெயின்டைன் பண்ணலான்னா அது மாறி போயிடுது. ஏதாவது ஒரு சச்சரவு, ஏதாவது ஒரு வேலை இழுத்தடிச்சு. நேற்றுலாம் 9 மணிக்கு படுத்துடணும்னு நினச்சோம், கரண்ட்டே இல்லை. 9, 9:30 ஆகி கரண்ட் வரும்னு பார்த்தா வரல. அப்புறம் அதுக்கு பிறகு இருட்டிலே லைட்டை போட்டு அதிலே சாப்பிட்டு தூங்குறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. இன்றைக்கும் மெயின்டைன் பண்ணல, நாளைக்கு தான் மெயின்டைன் பண்ணணும் சீக்கிரம் தூங்குறதுக்கு. நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க. Add QL sticker, a connect you will never forget. Try it. Add a QA. அப்படின்னு ஏன் இது அடிக்கடி வருது அப்படின்னு தெரியலையே.
தீபாவளி முடிஞ்சு சினிமா வேலைகளை பரபரப்பாக ஆரம்பிச்சிடலாம்னு நினைச்சு தீபாவளி முடிஞ்சு போயிடுச்சு. இது பொங்கல் இருக்குது. அப்புறம் என்ன சொல்லுவோம், பொங்கல் முடிஞ்சு பரபரப்பாக சினிமா வேலையை ஆரம்பிச்சிடலாம்னு நினைப்போம். அப்புறம் ஏதாவது வந்து நிற்கும். இப்படி எப்படி தான் திட்டமிடுதலை சரியாக செய்தாலும் அந்த சினிமாக்காரர்களுக்கு திட்டமிடுதல் பல முறை சொதப்பிவிடும். அப்படித்தான் நமக்கும் சொதப்பி கொண்டிருக்கிறது. இன்னும் அந்த பக்கத்தில் உள்ள தெருக்கள் முன்னேறவில்லை. சரிதானே அண்ணா? நிச்சயமாக நிச்சயமாக, அதில் எந்த மாற்றமும் இல்லை. பக்கத்தில் இருக்கிற ஸ்ட்ரீட்டெல்லாம் நாங்களாம் அந்த பக்கம் போகிறதே இல்லை. இது இந்த லைட்டு கம்பத்துக்கு பின்னாடி 3 தெரு இருக்குது. அந்த 3 ஸ்ட்ரீட்டில் நம்ம யாராவது பார்க்கணும் பேசணுன்னா மட்டும்தான் அந்த பக்கம் போகிறோம். நார்மலாக அந்த பக்கம் நம்ம இல்லை, பகலில் ராத்திரிலாம் அங்கே போகிறதுக்கே சுத்தமாக வேலை இல்லை. ஆமாம், அது ஒரு 3 தெரு இருக்குது. எல்லோரும் இப்படி வெளியில் இந்த ஸ்ட்ரீட் வழியாக தானே போகிறாங்க வராங்க, அப்போ பார்த்துக்கிறதோட சரி. மேலே ஒரு அழகான நிலவு தெரிகிறது. இது வானம். கரண்ட் கம்பிக்கு பக்கத்தில் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். வானம் வானம், வானத்தில் நிலா. நிலாவை ஜூம் செய்கின்றோம். வணக்கம் வணக்கம். தம்பி வண்டியில் போகிறாப்புல. நிலாவை ஜூம் செய்து காமித்தோம். ஒரு அழகாக ஒரு வெள்ளி அப்படி தெரிக்குது பாருங்க, அப்படி இருக்கு. இந்த நிலாவை எப்படி அழகாக காட்டலாம்னு யோசிப்போம். இப்படி காட்டலாம், இப்படியும் காட்டலாம். சும்மா லைவு. தம்பி ஷார்ட் ஃபிலிமான்னு கேட்டு போகிறாப்புல. நம்ம வீட்டு செல்லக்குட்டி ஓடுறாரு. ஜிமிக்கி ஜிமிக்கி ஓரம் போ, சைக்கிள் வருது பாரு, மேலே மோதிரும். இந்த பக்கம் வந்துடு, இந்த பக்கம் வாப்பா.
ஒரே பழமா எத்தனை வாட்டி தெரியுமா?
நண்பர்களிடம் என்ன பேசுவது? இதுதான் டைட்டில் வைக்காமல் லைவ் போட்டோம்னா சிக்கல். ஆனால் டைட்டில் வச்சு லைவ் போட்டிருந்தா நிறையா மணிக்கணக்கில் பேசுவேன். டைட்டில் இல்லாமல் போனதுனால என்ன பேசுறதுன்னே தெரியல. அதான் ஒரு கண்டென்ட்டோடு வரணும். அந்த கண்டென்ட்டோடு வரலன்னா சிக்கல் ஆயிடும் இல்லையா? சுவாரஸ்யமாக பேசுவதற்கான சந்தர்ப்பத்தோடு உள்ளே வந்திருக்கணும் லைவில். நான் அப்படி வரல. இவர் வந்து ஏதோ ஒரு தெருவில் நின்று வளர்ந்த ஜீவன். அவங்க சரியாக வளர்த்தாங்களா இல்லை சாப்பாடு போடலையான்னு தெரியல. அங்கேருந்து இடம் மாறி நம்ம ஸ்ட்ரீட்டுக்கு வந்தார். நம்ம ஸ்ட்ரீட்டில் சொல்லவே தேவையில்லை. நம்ம ஸ்ட்ரீட்டில் வந்து சாப்பாடு பிரச்சனை இருக்காது. எல்லா இடத்துலையுமே வைப்பாங்க, வீட்டுக்கு பக்கத்தில் அக்கத்துலன்ட்டு. ஆனால் நம்ம வீட்டில் என்னென்னா ரெகுலராக சமைக்கிறதுனால விலங்குகளுக்கும் வாயில்லா ஜீவன்களுக்கும் நம்ம வீட்டில் ஒய்ஃபு டெய்லி சாப்பாடு சமைச்சு வைக்கிறதுனால இவர் இங்கேயே செட்டில் ஆகிட்டார். நம்ம தெரு இப்போ ஒரு ஆள் ஆகிட்டார். ஆமாம், யாரும் அன்டைமில் வந்துட முடியாது. இவர் மாதிரி இன்னும் ஒரு 4 பேர் இருக்காங்க. எல்லாம் ஒன்று சேர்ந்தாங்கன்னா அவ்வளோதான். ஸ்ட்ரீட்டுக்கு இவங்க தான் பெரிய பாதுகாப்பு. யார் கதிர் தான் லைவ்ல என்ன இருக்கீங்களா கதிர்?
உனக்கு யானை
இந்த லைவை இத்துடன் முடித்துக் கொள்கின்றேன். கண்டென்ட் இல்லாமல் பேசாமல் சரியான லைவாக இல்லை என்று கருதி சற்று நேரத்தில் ஒரு தலைப்புடன் லைவில் வருகிறேன் நண்பர்களே. சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
யாருக்கு அது அனுப்புது?